அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு உங்களுடைய பிறவி பலனை அடைய வைகுண்ட ஏகாதசியான இன்று, அதாவது நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, இதை செய்தால் ரிஷபராசிக்கு இது நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் செவ்வாய் புதன், அக்ரகதியிலும் தனுசு ராசியில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வைகுண்ட ஏகாதசியை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இறைவனை சரணடையும் அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் வைகுண்ட பதவி கொடுப்பதற்காக வைகுண்ட கதவுகள் திறக்கும் நாள் வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியான இன்று திறக்கப்படுகிறது. பொதுவாக ஏகாதசி விரதம் மகிமை கொண்டது. இது ஒவ்வொரு மாதமும் வரக்கூடியது. ஆண்டுக்கு இருபத்தி நான்கு ஏகாதசிகள் உண்டு. அவற்றில் மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை பதினோராம் நாள் வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. திருமாலின் திருப்பிடமான திருப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் இந்த நாளில் திறக்கப்படுவதாக ஐதீகம். ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க இயலாத விட்டாலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் விரதமிருந்து பெருமானை வழிபட வேண்டும். இப்படிப்பட்ட இந்த ஏகாதசி விரதம் வந்த முறை என்ன என்று பார்க்கும்போது, தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற அசுரன் துன்புறுத்தி வந்தான். தங்களை காப்பாற்றும்படி தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார். பிறகு சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலிலுள்ள சக்தியை ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தார். அவள் முரணுடன் போரிட்டு வென்றாள். முரண் என்ற அசுரனை அழிக்க விஷ்ணுவிடம் இருந்து சக்தியாக அவதரித்தாள் ஏகாதசி. அசுரனை அழித்த உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்ட பதவி அளிப்பேன் என்று ஏகாதசிக்கு வரமளித்தாள் பெருமாள். தமிழகம் உட்பட தென் மாநிலங்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி திதி வைகுண்ட ஏகாதசி நாளாக கொண்டாடப்படுகிறது. மகாபாரத போர் நடைபெற்ற நாட்களில் மார்கழி மாதத்தில் வரும் ஏகாதசி நாளில்தான் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு பகவத்கீதையை உபதேசம் செய்தார். அதனாலேயே வட மாநிலங்களில் ஏகாதசியை கீதா ஜெயந்தி என்ற பெயரில் கொண்டாடி வருகின்றனர். இந்த ஏகாதசியினுடைய தத்துவம் என்ன என்று பார்க்கும்போது, ஏகாதசி என்பதற்கு பதினொன்னாம் நாள் என்பது பொருள்.
ஞானேந்திரங்கள் ஐந்து, கர்மேந்திரங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐதீகப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசியினுடைய தத்துவமாகும். இப்படி உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி உபவாசம் இருப்பதையே ஏகாதசி புண்ணிய தினம் வலியுறுத்துகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த ஏகாதசியான இன்றைய தினம் சொர்க்கவாசல் திறப்பு மிக விமர்சையாக கொண்டாடப்படும். மகாவிஷ்ணுவால் வதம் செய்யப்பட்டதால் பரமபத பாக்கியம் பெற்றவர்கள் மது அது கைடபர் என்கின்ற அசுரர்கள் தங்களுக்கு கிடைத்த வைகுண்ட பேறு உலக மாந்தர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பினர். எனவே வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் வடக்கு வாசல் வழியாக உற்சவ மூர்த்தியாக தாங்கள் வெளிவரும்போது தங்களை தரிசித்து பின்தொடரும் பக்தர்களது பாவங்களை நீக்கி முக்தி அளிக்க வேண்டும் என்று பெருமாளிடம் பிரார்த்தித்தனர். அப்படியே அருள் செய்தார் பெருமாள். இதன் பொருட்டே சொர்க்கவாசலை திறந்து மோட்சத்துக்கு வழிகாட்டினார் திருமால். ஸ்ரீரங்கம் உட்பட நாடு முழுவதும் வைகுண்ட ஏகாதசி நாளில் சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. ஸ்ரீரங்கத்தை பொறுத்தவரைக்கும் திருமங்கை ஆழ்வாரின் பக்தியிலும் திருப்பணியிலும் மகிழ்ந்த ஸ்ரீரங்கநாதர் அவர் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நம்மாழ்வார் பரமபதம் அடைந்த நாளான மார்கழி வளர்பிறை ஏகாதசியை பெருவிழாவாக கொண்டாட வேண்டும். நம்மாழ்வாரின் திருவாய் மொழிக்காக திருவிழா நடைபெற அருள வேண்டும் என்று திருமங்கையாழ்வார் வரம் கேட்டார். ஸ்ரீரங்கநாதரும் அப்படியே ஆகட்டும் என்று அருளினார். அதன்படி ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஏகாதசி விரதம் எப்படி இருப்பது என்று பார்க்கும்போது, ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும். ஏகாதசி நாளில் அதிகாலையில் நீராடிவிட்டு திருமாலை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். இன்று முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். நீர் மட்டும் பருகலாம். பத்தாவது திதியாக தசமி, பதினோராவது நாளில் திதியாகி த ஏகாதசி, பனிரெண்டாம் திதியாகிய துவாதசி என்று மூன்று தினங்களிலும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். மார்கழி மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து திருப்பாவை பாடி பெருமாளை வழிபடுபவர்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். மார்கழி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசியில் மகாவிஷ்ணுவை மனதில் நினைத்து கொண்டு எதுவும் சாப்பிடாமல் இரவில் கண் விழித்து விரதம் இருப்பவர்களுக்காக சொர்க்கவாசலை திறந்து வைத்து காத்திருக்கிறார் திருமால். அந்த ஐதீகத்தை சம்பிரதாய நிகழ்ச்சியாக வைகுண்ட ஏகாதசி தினத்தில் ஸ்ரீரங்கம் உட்பட அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சொர்க்கவாசல் என்ற பரமபத வாசல் திறக்கப்பட உள்ளது. மறவாமல் திருமாலை தரிசித்து எண்ணற்ற நன்மைகளை நம்மளுடைய வாழ்வில் பெறுவோம். அது மட்டுமில்லாமல் இந்த ஏகாசி ஏகாதசி திருநாளான இன்று வைகுண்ட விரதத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது, மகாவிஷ்ணுவை அதிதேவதையாக கொண்ட புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்களும் சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கி நிலையான செல்வமும் நற்பலன்களும் கிடைக்கும். மேலும் பித்ரு தோஷம் நீங்கும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பது இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழு ஜென்மத்திலும் செய்த பாவங்களை நீக்கக்கூடியது. தீராத நோய்கள் தீரும், சகல செல்வங்களும் உண்டாகும், சகல சௌபாக்கியங்களையும் அடைவார்கள், பகைவர்கள் நீங்குவார்கள். வைகுண்ட ஏகாதசி திருநாளில் சொர்க்கவாசல் வழியாக பெருமாளை தரிசிக்க பாவங்கள் நீங்கி பெருமாளின் அருள் கிடைக்கும். இந்த பிறவியில் நிகழ் நிலைத்த புகழ், நோயற்ற வாழ்வு, நன்ம நன்மக்கட்பேறு முதலியவற்றை பகவான் அளிப்பதோடு மறுபிறவியில் வைகுண்ட வாசம் சொர்க்கம் வாசம் அருள்வார் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் ரிஷபராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது, ஆறிலிருந்து ராசிநாதன் ஏழாம் இடத்திற்கு சென்று உங்களுடைய ராசியை பார்ப்பது அனுகூலமான ஒரு அமைப்பா இன்றைய தினம் அமைஞ்சிருக்குதுங்க. அதோடு புதனின் சஞ்சாரமும் செவ்வாயுடைய அமைப்பும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறத கிரகநிலைகள் தெரிவுபடுத்துது. இதைவிட லாபஸ்தானத்தில் உள்ள ராகு உங்களுக்கு வெற்றியை வாரி வழங்க இருக்கிறாருங்க. எதிர்பாராத லாபங்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள் உருவாகுங்க. வக்ரம் நீங்கி பத்தாம் இடத்தில் ஆட்சி பலத்தோடு சனி இருப்பதால தொழில் வளம் பெருக இருக்குதுங்க. பன்னிரெண்டாம் இடத்தில் குரு இருந்தாலும் அவர் வக்ரகதி பெற்று இருப்பதால நேர்மறை பலன்களை உங்களுக்கு தந்தருள இருக்கிறாரு. ரிஷபராசினியர்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் சுபயோக பேச்சுகள் முடிவாகுங்க. கடன் சுமைகள் குறையுங்க. பதினொன்னாம் இடத்தில் ராகு இருப்பது எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். நண்பர்கள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை செய்யவும் உதவிகரமாகவும் அமையிருக்கிறாங்க. இன்றைய நாள்ல பதினொன்னில் ராகு இருப்பதால எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமையிருக்குது. ரிஷபராசினியர்கள் இந்த வைகுண்ட ஏகாதசியான இன்றைய தினம் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, செவ்வாய் மற்றும் சூரியனுடைய அமைப்பினால் தந்தை வழி உறவுகள்ல கசப்பான வாக்குவாதங்கள் வரலாங்க. அதனால் சற்று எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருப்பது நல்லதுங்க. தந்தையோடு கூட எச்சரிக்கையோடு பேச வேண்டுங்க. சகோதரர்களிடம் உரசல்கள் வேண்டாங்க. ஐந்தில் கேது இருப்பதால பிள்ளைகளால் மன வருத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லது. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது, வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை இன்றைய தினத்தில் வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், தேவையில்லாத அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.